Spotlight Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து தமிழகத்தில் மூணு பெரிய முக்கியமான வியூகங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை பற்றி தான் நான் வந்து வந்து பார்க்க போகிறோம். முதல் ஒன்று வந்து அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவருடைய நோக்கம் என்னென்னா, பாஜக வந்து மிகப்பெரிய அளவுக்கு இடத்த பிடிக்காது அப்படிங்கிற விஷயத்தை அண்ணாமலை வந்து உணர்ந்துட்டார். அதன் காரணம் என்ன பண்ணாங்கன்னா, பாஜகவில் தனக்கு மட்டும்தான் செல்வாக்கு அதிகமாக இருக்கணும், வானதி சீனிவாசனும் அங்கே இருக்கிற வேற ஆட்களும் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் அவர் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய த பகுதி வந்து கொங்கு. ஆக அந்த இடத்துல வந்து தான் தான் வந்து தலையாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி வந்து அவர் சுத்தமாக பிடிக்கல. அதனால் வந்து ஏன்னா இவர் பதவியை காலி பண்ணவர், அதனால் அவர் வந்து அங்கே வந்து குறிப்பிட்ட அளவுக்கு இடத்த தாண்டி ஒன்று ரெண்டு தொகுதி தாண்டி வரக்கூடாது, ஆனால் அவர் காலி பண்ணணும், காலி பண்ணி ஓரமாக உட்கார வைக்கணும்னு விஷயம் வந்து அவர் வந்து மும்முரமாக இருக்கார். அதை தாண்டி தன்னுடைய எதிரியான செந்தில் பாலாஜியை வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு என்ன பண்ணுறாருன்னா, காலி பண்ணுற மீன்ஸ் அவர் வந்து அவர் வந்து எலெக்ஷன் வந்து நிற்க விடாத அளவுக்கு பயங்கர குடைச்சல் கொடுத்து ரெய்டு பண்ணி அவர் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி அவர் காலி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு அது ஒரு மூவ் பண்ணிட்டு இருக்கு. இதை தாண்டி அரசியல் ரீதியான ஒரு பெரிய நெருக்கடி கொடுக்குறதுனால தனியாக கட்சி ஆரம்பிக்கிறாரு. டெல்லி தரப்பில் வந்து அவர் வந்து கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது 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 அப்படிங்கும் ஒரு வந்து சொல்லப்படுது. கண்டிப்பாக வந்து அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பித்தா மட்டும்தான் ஏடிஎம்கே வாஷ் அவுட் பண்ணிட்டு அந்த கட்சியோடைய பிஜேபி வந்து மெர்ஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் எப்படி காங்கிரஸோட ஏற்கனவே வந்து மெர்ஜ் ஆச்சு, அது மாதிரி இவர் கட்சி ஆரம்பிச்சா கூட நாளைக்கு வந்து பாஜக மெர்ஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை சொல்லி தான் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. அதுக்கான முன்னெடுப்புகள் படம் நடந்துகிட்டு இருக்குது. அவர் ரசிகர் மன்றம் தொடங்கி சில விஷயங்கள்லாம் பண்ணுறது இருந்து மூலேருந்து இப்படியான விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆக அவருடைய நோக்கம் என்னென்னா, கொங்கு பகுதியை வந்து காலி பண்ணணும், யாருக்கும் எந்த பெருமையும் கிடைக்கக்கூடாது, எல்லாம் பிரித்து பிரித்து விடணும், செந்தில் பாலாஜியை வந்து வேலை செய்ய விடாமல் தடுக்கணும், அது அதுதான் நோக்கம். ஆக அந்த ஒரு மூவ் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஆக இந்த மூவ் கூட என்னென்னா திமுக ஃபேவராக தான் முடிய போகுது. ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து டார்கெட் கொடுக்கப்பட்டாலும் இப்போ முழுக்க முழுக்க வந்து செந்தில் பாலாஜி வந்து பெரிய மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டுகளை வாங்க முடியாது. ஏன்னா விஜய் வந்து அதை கொலை குலைச்சி விட்டார். ஆக இப்படியான விஷயங்கள்லேருந்து ஏடிஎம்கேக்கு அதிகமான தொகுதிகள் போகாமல் இருந்தாலே அது நமக்கு பெரிய சேஃப் கார்டுன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஏடிஎம்கே வந்து ஒரு கணிசமான ஒரு இருபது முப்பது தொகுதிக்கு மேலே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆக அது வந்து கிடைக்காம போனாலே ஏடிஎம்கேவும் மிகப்பெரிய வந்து வெற்றியாக பார்க்குறாங்க. சரி, அதை தாண்டி இப்போ வந்து பா பாஜக என்ன பண்ணாங்கன்னா, திமுக வீழ்த்துறதுக்கு விஜய் கூட நம்ம கூட்டணி அமைச்சா விஜய்க்கும் செல்வாக்கு குறைஞ்சிரும். அதனால் வந்து நம்ம ஏடிஎம்கே வெளியே போயிட்டு விஜய்க்கும் எடப்பாடி சேர்த்து வச்சா அங்கே வந்து ஒரு எண்பது நூறு தொகுதி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து வெளியே போகிறதுக்காக தயாராகிட்டாங்க. கடைசி காலத்தில் வந்து டிசம்பர் ரெண்டில் வந்து அறிவிக்க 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 போகிறாங்க. ஆக அதை இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு திமுக தரப்பு என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா விஜய் கூட்டணி அமைச்சிட்டு தன் கூட்டணிலேருந்து வெளில அமைச்சிட்டு காங்கிரஸ் விஜய் கூட்டணி அமைச்சிட்டு அவங்க எப்படி ஒரு இருபது தொகுதி ஜெயிப்பாங்க, தான் ஒரு நூற்றி பத்து ஜெயிச்சோட அவங்க கூட்டணி அமைச்சுக்கிட்டு அப்புறம் வந்து பாஜக எதிர்ப்புங்கிற விஷயத்தை காமிச்சிட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஆக இப்படியான மூக்கள் நகருது. அதாவது பாஜக என்னன்னா தமிழ்நாட்டில் இந்த தடவை இப்படி வந்து எந்த ஒரு கட்சியும் த தனிப்பெரும் கட்சி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை மூவ் பண்ணுறாங்க. ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்காக இருக்கிறாங்க. வந்து திமுக வீழ்த்தணும் கண்டிப்பாக வந்து குறைஞ்சபட்ச இப்போ முதலாளி என்ன பண்ணணும்னா திமுக வீழ்த்த முடியாது. ஆனால் குறைஞ்சபட்சம் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கணும். அதாவது பெரும்பான்மையாக வந்து திமுக ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிற மூவ் வந்து பாஜக பண்ணுறது. அதை வந்து திமுக அப்படிலாம் கவுண்டர் கொடுக்கறதான சில வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக திருமாவளவனை எப்படியாவது வந்து திருமாவளவன் திக கட்சியும் எப்படியாவது வந்து இந்த எலெக்ஷனை வந்து மிகப்பெரிய அளவுக்கு அந்த இந்துத்துவ ஆட்களை வச்சு காலி பண்ணணும்னு மிகப்பெரிய அளவுக்கு பார்க்குறாங்க. அதாவது ஆர்எஸ்எஸ் எப்படி நம்ம வந்து ஒரு மோசமான கட்சி நம்ம வந்து இது பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி விசிகாவையும் அந்த திராவிட கழகத்தையும் வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மூ மூவும் வந்து போயிட்டுருக்கு. இப்போ இப்படியான பல்வேறு அரசியல் சூழ்நிலைக்கு இடையில சீமான் வந்து என்ன பண்ணாங்கன்னா எப்படியாவது வந்து சீமான் வந்து உயிர் பற்றணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா சீமானுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பேக்கப் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக செய்கிறத பார்க்க முடியுது. ஆனால் சீமான் என்ன பண்ணால் தனிப்பட்ட பிரச்சனைக்காக என்ன பண்ணாங்கன்னா திமுக சரண்டர் ஆகிட்டு அது சில விஷயங்கள் பா அவர் வந்து பண்ணுறாரு. இப்போ குறிப்பாக வந்து சீமான் வந்து உதயநிதி ஸ்டாலின் புகழ்ந்து பேசுறது, அதாவது ஸ்டாலினோட அண்ணன் இறந்ததுக்கு வந்து அவங்க குடும்பத்தை போய் பார்க்காம ஸ்டாலின் வந்து பார்க்குறது, இப்படியான வினோதமான மூமெண்ட்லாம் வந்து அவங்க கட்சி மக்கள்கிட்டயே வந்து தொண்டர்கள்ட்ட வந்து மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அந்த தொண்டர்கள் இப்போ வந்து கட்சியை விட்டு வெளியே வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகி இப்போ வந்து பா தாவேக்களை சேர்வதற்கான ஒரு பெரிய மிகப்பெரிய சூழல் வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு. இப்படி பல சூழல் அரசியல் களம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இந்த எலெக்ஷனில் வந்து என்ன பண்ணாங்கன்னா எப்படி மற்ற மாநிலம் பண்ணுற மாதிரி பாஜக என்ன பண்ணால் திமுகவோட முக்கியமான பெரிய பெரிய அமைச்சர்கள் இருக்காங்களே அவங்கள்ட்ட க அவங்கள்ட்ட வந்து ஒரு ரைடு நடத்தி அந்த பணங்கள்லாம் முடக்கிட்டோம்னா திமுக சுத்தமாக முடங்கிடும், ஆனால் அந்த ஒரு அஞ்சாறு பேர் மேலே கேஸை போட்டு உள்ளே தள்ளிடுவோம் அப்படின்னு பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் உள்ள தள்ளுற விஷயம் அந்த அந்த விஷயத்தை பரப்பி மக்கள்கிட்ட வந்து ஒரு திமுக வந்து பெரிய மாதிரி ஊழல் கட்சிக்கு மாதிரி ஃபோக்கஸ் பண்ணலாம்னு பார்க்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் ஊழல் கட்சி தான் மக்களுக்கு நல்லா தெரியும், எல்லா துறையிலும் ஊழல் பண்ணுறாங்கன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். ஆக இதை தாண்டி பாஜக எதிர்ப்புங்க தான் இங்கே மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்து இருக்கு. சரி, இப்படி அஞ்சு அஞ்சாறு பேர் உள்ள பிடிச்சி போகிற விஷயம் திமுக என்ன லாபம்னா பணம் முடங்கெல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த ஆறு ஏழு பேர் வந்து என்னென்னா திமுக வந்து எப்படி அவங்க வெளில அனுப்புறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு பணம் இருக்குது, அவங்க வந்து பங்கு எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவன் எந்த அவங்க அவங்களுக்கு கீழே உள்ள ஒன்றிய வட்டச்செயலர் யாருமே சம்பாதிக்க விடலை. ஆக இவங்களை எப்படி அப்புறப்படுத்துறது, இவங்களை எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணாங்கன்னா திமுக குடும்பம் ரொம்ப சிக்கி திணறுது. ஆக இந்த விஷயத்தையும் பாஜக வந்து பண்ணிடுச்சுன்னா இவங்க டைரெக்டாக இறங்கி எல்லாரையும் வந்து என்னன்னா த அதாவது ஒற்றை விண்டோன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த ஒரு சிங்கிள் ஹேண்டாக த மொத்த ஒட்டுமொத்த கட்சியும் கையாளுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. பார்க்க இது வந்து அமையும். இந்த பாஜக இந்த நிலத்தையும் வந்து செஞ்சு கொடுக்குறது செஞ்சு கொடுக்குறது வந்து ரொம்ப வினோதமான விஷயமா இருக்குது. ஆக இப்படியான இப்படி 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 நடந்துச்சுன்னா இந்த ஆறு ஏழு பேரை கைது செய்யப்பட்டாங்கன்னா திமுகவோட என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக ஒன்றிய வட்ட மாவட்ட கழக செயலாளர் கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு வந்து இவங்க இந்த இந்த அமைச்சர்கள் தான் குறுக்க நின்று என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து உண்மையிலே டிஸ்டர்பன்ஸாக இருக்காங்க, பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யாரையும் சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்க. ஆக இப்படியான விஷயங்கள் வந்து திமுக வந்து ஃப்ரீ ஆகும். ஆக ஏடிஎம்கே கட்சி வந்து கட்சியை வந்து இவங்க சதிக்கு சதைச்சி வந்து பாஜக மெர்ஜ் பண்ணுறாங்கிற விஷயம் விஷயமாகட்டும், கொங்கு மண்டலத்தை கைப்பற்ற அண்ணாமலை அறிக்கை ஒரு விஷயமாகட்டும், இந்த கைது சம்பவம் ஆச்சு, இப்படியான பாஜக பலவிதமான மூக்களை பண்ண பண்ண அது திமுக ஃபேவராக முடியுது. திமுக இப்போ என்ன பண்ணுன்னா பதட்டப்படாமல் விஜயை ஹேண்டில் பண்ணதில் சுமூத்தாக போனாலே போதும். விஜய் வந்து மிஞ்சி போனால் நாங்கள் என்ன விஜய்க்கு நாங்கள் ஏன் எந்த ஆதரவுனா ஒரு அஞ்சு தொகுதி பத்து தொகுதி ஜெயிச்சுட்டு சட்டசபையில் வந்து உட்காந்துனா மக்கள் பிரச்சனை பேசுவாங்க அப்படிங்கிற விஷயம் தான். ஏன்னா திமுக பல விஷயங்களை மக்கள் விஷயங்களை கோட்டை விடுது. அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் சுற்றி இருக்கிற அதிகாரிகள் தான் முக்கியமான காரணம். ஆக நாட்டு நலன் கருதி தான் இந்த விஷயங்களை முன்வைக்கிறோமே தவிர அதாவது ஆளுங்கட்சியை வந்து டியூன் பண்ணுறது தான் எங்களுடைய பத்திரிகையாளரோட வேலை. அந்த விதத்தில் தான் இந்த விஷயத்தை நான் பல விஷயங்களை முன்னே இது கொண்டு கொண்டு போகிறேன். பாஜக இந்த இங்கே வந்து வேணுன்றக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தான். ஏன்னா அவங்க சித்தாந்தம் அப்படி இருக்குது, சித்தாந்தத்தோடைய கொள்கை சித்தாந்தமே அப்படி இருக்கக்குள்ள அவங்க எப்படி ஆட்கள் யாரு வந்து வந்தாலும் அவங்களோட செயல்பாடு அப்படி தான் இருக்கும். ஆக அந்த விஷயங்களை தான் அந்த அரசியல் அழகிறோம். இந்த அரசியல் களம் வந்து மக்கள்கிட்ட வந்து நல்லபடியான அந்த விஷயத்தை வந்து கொண்டு போக வேண்டிய பொறுப்பும் கடமையும் பத்திரிகையாளர் நமக்கு இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.
நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். அதன் பின் உங்கள் இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் டைப் பண்ணாலே போதும்.
Hi, this is Inia here. Uh, for more filmy entertainment news, subscribe to.